நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் செய்திக்கான வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நித்தமும் நாம் பல தடைகளை தாண்ட வேண்டி இருக்கிறது. சாதாரண ஒரு விதை கூட ஓட்டை பிரித்து தடையை தாண்டினால்தான் மண்ணை தாண்டி விண்ணை காண முடியும். ஆறறிவு படைத்த நாம் நெருக்கம், போராட்டம் என்கின்ற தடைகளையும் வலிகளையும் தாண்டினால்தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஆனால் தடைகளை கண்டவுடன் நாம் ஏனோ மனந்தளர்ந்து போய்விடுகிறோம். இந்த வேளையில் தேவனுடைய வார்த்தைகள் தான் எம்மை பலப்படுத்த போதுமானவை. வேதத்திலே யோசுவா கூட ஒரு பெரிய யுத்தத்தை எதிர்நோக்க வேண்டி இருந்தது. பலங்கொண்டு திடமனதா இரு என்று பல தடவை அவனிடம் கூறி அவனை பலப்படுத்தி வெற்றி காண செய்த தேவன் நம் தேவன். எரேமியா இருபது பதினொன்றில் கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார் என்று எரேமியா சொல்வது போல் நம்மோடு இருக்கும் கர்த்தர் எம்மை எப்படி தைரியப்படுத்துகிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களுடைய பலவீன நேரங்களிலே அவர்களை தைரியப்படுத்த வேண்டும். ஒரு காட்டில் ஒரு இளைஞன் நடந்து போய்க் கொண்டிருந்தான். அவனுக்கு பசி எடுத்தது. ஒரு மரத்தின் உயரத்தில் கனிந்த பழங்கள் இருப்பதை கண்டான். மரத்தின் மேல் சரசரவென்று ஏறி அவற்றில் சில பழங்களை பறித்து தின்றான். மிக கனிந்த வாசனையுள்ள பழங்கள் கிளைகளின் நுனியில் இருந்தன. அவற்றை எட்டி பறிக்க கிளையின் மேல் நகர்ந்து சென்ற போது அவனது பாரம் தாங்காமல் ஒரு கிளை முறிந்து விட்டது. சட்டென்று சுதாகரித்துக் கொண்ட அவன் கீழே இருந்த ஒரு கிளையை பிடித்து கொண்டு தொங்க ஆரம்பித்தான். குனிந்து பார்த்தால் தரை வெகு கீழே தெரிந்தது. ஏற்கனவே பயந்து போயிருந்த அவன் மேலும் பயந்து கண்ணை மூடிக்கொண்டு யாராவது காப்பாற்றுங்கள் என்று திரும்ப திரும்ப அலற ஆரம்பித்தான். உள்ளங்கை வியர்த்து வழுக்க ஆரம்பிக்கும் நிலை வந்துவிட்டது. தற்செயலாக அந்த பக்கம் ஒரு முதியவர் வந்தார். இளைஞன் மேல் ஒரு சிறிய கல்லை விட்டு எறிந்தார். கல் பட்டவுடன் வலியில், பெரியவரே, உதவ சொன்னால் கல்லை அடிக்கிறீரே என்று கோபத்துடன் கேட்டான். பெரியவர் பதில் பேசாமல் மற்றொரு சிறிய கல்லை எடுத்து அவன் மேல் எறிந்தார். மேலும் கோபமுற்ற இளைஞன் பெருமுயற்சி எடுத்து கையை வீசி மேலிருந்த கிளையொன்றை பலமாக பற்றி கொண்டான். பெரியவர் மேலும் ஒரு கல்லை அவன் மேல் வீசினார். இளைஞன் இப்போது இன்னொரு பெருமுயற்சி எடுத்து கிளை மேல் ஏறிவிட்டான். விடுவிடுவென இறங்கி வந்த அவன் பெரியவரிடம், ஏன் அப்படி செய்தீர் என்று கேட்டான். பெரியவர் அமைதியாக சிரித்து கொண்டே, தம்பி, நான் உன்னை முதலில் பார்த்தபோது நீ பயத்தால் உறைந்து போயிருந்தாய். உன் மூளை வேலை செய்யவில்லை. நான் கல்லை விட்டு எறிந்ததும் பயம் மறைய ஆரம்பித்து நீ என்னை எப்படி பிடிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தாய். நீயாகவே உன்னை காப்பாற்றிக் கொண்டு இறங்கிவிட்டாய்.
உன் பயம் உன் கண்ணை மறைத்து கொண்டிருந்தது, அதிலிருந்து உன்னை நான் திசை திருப்பினேன் என்று சொல்லிவிட்டு தன் வழியே போய்விட்டார். ஆம், என கண்பானவர்களே, நாம் உடைக்கப்படுகிற ஒவ்வொரு வேளையிலும் உருவாக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நெருக்கப்படுகிற ஒவ்வொரு வேளையிலும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்கிறோம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்றின் படி, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். எனவே இப்போதும் நாங்கள் அவருக்கு நன்றி கூறி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் எங்களை பலப்படுத்தும்படியாய் பேசிய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் பலவீனங்களிலே எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தடைகளை தாண்டி ஜெயம் எடுக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினான்கின் படி நாமும் பலவீனரை தாங்குகின்ற நல்ல மனதை எங்களுக்கு தாங்கப்பா. பயங்கரமான பராக்கிரமசாலியா நீர் நம்மோடு இருப்பதற்காக நாங்கள் நன்றி கூறி இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.